அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதத்தின் பதினெட்டாம் நாள் வெள்ளிக்கிழமை. இந்த மாதத்தின் கடைசி நாள். விடிந்தால் பிப்ரவரி மாதம். இந்த மாதத்தின் கடைசி நாள் இரவு செய்ய வேண்டிய ஒரு எளிமையான சூட்சம பரிகாரத்தை இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. வருகிற பஞ்சமி வசந்த பஞ்சமி. ஷியாமலா நவராத்திரியில் வரக்கூடிய இந்த வசந்த பஞ்சமியில் உங்கள் குடும்ப பிரச்சனைகள் தீர குங்குமார்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். தரித்திரம் நீங்க, வறுமை நீங்க, உங்கள் பண கஷ்டம் தீர இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இதற்கு தேவையான பொருள் பழைய அகல் விளக்கு ஒன்று எடுத்துக்கோங்க, அல்லது பழைய சிறிய தட்டு எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் பொருட்களை யூஸ் பண்ணக்கூடாது. அதுல சிறிதளவு முதல்ல கல்கண்டு எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சந்திர பகவானின் தானியமான பச்சரிசியை சிறிதளவு எடுத்துக்கணும். கல்கண்டு குபேரனுக்கு பிடித்தது, அதனால சிறிதளவு கல்கண்டு. நாட்டு சர்க்கரை இருந்தால் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. அடுத்தது சந்திரனுக்கு உகந்த தானியமான பச்சரிசியை சிறிதளவு எடுத்துக்கோங்க. அதற்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை இன்று சுக்கிர பகவானுக்கு உகந்த தானியமான மொச்சை பயிரை சிறிது எடுத்துக்கணும். கல்கண்டு, பச்சரிசி, மொச்சை பயிர் இந்த மூன்றையும் எடுத்து ஒரு தட்டுல அல்லது ஒரு கிண்ணத்துல அல்லது ஒரு பழைய அகல் விளக்குல எடுத்து வச்சு உங்க வீட்டு நிலைவாசலுடைய வலது புறத்துல வச்சிருங்க. காலை எழுந்ததும் அதை எடுத்து ஏதேனும் விருட்சத்தின் அடியில், அதாவது ஏதாவது ஒரு மரத்துக்கு அடியில கொண்டு போய் போட்டுருங்க. அதை எறும்புகள் உணவாக எடுக்கும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய தரித்திரங்கள், பீடைகள் நிச்சயமாக நீங்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு முயற்சிக்கான வெற்றியும் உங்களுக்கு பிப்ரவரி மாதத்தில் நிச்சயமாக கிடைக்கும். பிப்ரவரி மாதம் பணத்தட்டுப்பாடு இல்லாத மாதமாக அமையும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.